ஃபெஸ்டிவல் டைமில் தான் ஆஃபீஸில் ஒர்க் ரொம்ப அதிகமாக இருக்கும். மற்ற நாள் கூட ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். பட் இந்த டைமில் ரொம்ப டைட்டாக இருக்கும் நமக்கு. Thaipoosam சாமி கும்பிட்றதுக்கு ஃபஸ்ட் டேவே எல்லாமே ரெடி பண்ணிடணும்னு நான் நினச்சேன். பட் அது வந்து முடியல. ஏன்னா ஒர்க் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால ஒன்றுமே பண்ண முடியல. புதன்கிழமை நைட்டு பத்து மணிக்கு தான் விளக்கு விளக்க ஆரம்பித்தேன். ஸோ Thaipoosam த்தன்னைக்கு இயர்லி மார்னிங் சீக்கிரமாக எந்திரிச்சு வீடெல்லாம் தொடச்சி க்ளீன் பண்ணிவிட்டு மற்ற வேலையை கடகடன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ பூ வாங்கிட்டு வந்து பூ கட்டி சக்கரை பொங்கல் வச்சு சாமிக்கு எல்லா படையலும் கரெக்டாக அந்த நைன் தேர்ட்டி டு டென் தேர்ட்டிக்குள்ளே எல்லாமே ஒர்க்கு முடித்து சாமியும் கும்பிட்டாச்சு. இந்த மாதிரி ஆஃபீஸ் ஒர்க்கு ரொம்ப அதிகமாக இருக்கும்போது வீட்டு வேலைகளை நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Murugan அருள் எல்லாருக்கும் கிடைக்கணுங்கிறதுக்காக நானும் வேண்டிக்கிறேன். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.